அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை வேளையில் கூடியிருக்கும் உங்கள் அனைவரையும் பார்த்து வணங்கி மகிழ்கின்றேன். மருத்துவர் ஐயாவின் பாதம் தொட்டு என் உரையை துவக்குகின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு நான் களம் இறங்கி இருக்கின்றேன். மேடையில் வீற்றிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் அவர்களுக்கும், மேடைக்கு முன்னால் வீட்டிற்கும் மக்கள் வெள்ளத்தில் இருக்கும் என் பாட்டாளி சொந்தங்களுக்கும், கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் என் பணிவான வணக்கங்கள். தருமபுரி மாவட்டம் எனக்கு புதிதல்ல. நான் பிறந்த ஊருக்கு சென்றதை விடவும் அதிகமாக தருமபுரிக்கு தான் நான் வந்திருக்கின்றேன். இங்கு திருமண நிகழ்வுகள் பிரச்சாரத்துக்கு மட்டும் நான் வந்திருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க. எத்தனையோ திருமண நிகழ்வுகளுக்கும் நிறைய ஐயா வந்து எங்களுக்கு அப்படிதான் பயிற்றுவிட்டிருக்கிறார்கள். துக்க நிகழ்வுகளுக்கும் வர வேண்டும், சுக துக்கங்களில் பாட்டாளி சொந்தங்களின் சுக துக்கங்களில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதனால் எல்லா நிகழ்வுகளுக்கும் நான் இங்கு வந்திருக்கின்றேன். இந்த தருமபுரி மாவட்டத்தில் என்னுடைய இங்கே நான் இந்த தருமபுரி மாவட்டத்தின் பெண்ணாகவே மகளாகவே என்னை உணர்கின்றேன். உங்களையும் என் குடும்பமாக தான் நான் பார்க்கின்றேன். இங்கே இருக்கும் ஒவ்வொரு குழந்தைகளையும் பார்க்கும் பொழுது நம் வாழ்க்கை தான் போராட்டமாக இருக்கிறது. குடிதண்ணீருக்காக போராட்டம், கல்விக்காக போராட்டம், வேலை வாய்ப்புக்காக போராட்டம், நல்ல வாழ்க்கைக்காக போராட்டம், மருத்துவத்துக்காக போராட்டம் என்று போராட்ட களமான நம் வாழ்க்கையில குழந்தைங்களுக்காவது போராட்டம் இல்லாம எல்லாமே எளிதாக நன்ற சீராக கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் குறிக்கோள். தருமபுரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் என்று பலர் சொல்வதை கேட்டிருக்கிறேன். வரலாற்று சிறப்பு மிகுந்த இந்த தருமபுரி மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக ஆக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். இங்கு நிலவும் குடிநீர் பிரச்சனை, அதை சரி செய்வதுதான் என்னுடைய முதல் குறிக்கோள். அதற்கு முதல் ஆளாக நான் தான் போய் போராடுவேன். தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம், இந்த திட்டத்தை கொண்டு வர 10 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக எத்தனையோ முயற்சிகள் மேற்கொண்டு நம் pattali makkal katchiயின் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போராடி பார்த்து விட்டார்கள். அந்த போராட்டத்தில் என்னையும் இணைத்து கொண்டு மிச்சமாக போகும் அந்த 3 மிகை நீரை, மிச்ச நீரை எப்படியாவது தருமபுரி மாவட்டத்து ஏரிகளிலும் குளங்களிலும் நிரப்ப வேண்டும். அதுதான் என் முதல் குறிக்கோள். அதற்காக கடுமையாக போராடுவேன். நாடாளுமன்றத்தில் போய் உங்கள் குரலாக நான் ஒலிப்பேன் என்று உறுதி கூறுகின்றேன். அடுத்ததாக வேலை வாய்ப்பு பிரச்சனை. இங்கே நல்ல படித்த இளைஞர்கள், படித்த இளம்பெண்கள் இருக்கிறார்கள், திறமையான இளம்பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் நல்ல வேலை இல்லை.
3 லட்சம் மண்ணின் மைந்தர்கள் வெளி மாநிலங்களிலும் வெளி மாவட்டங்களிலும் வாழ்கின்ற அவல நிலை தருமபுரி மாவட்டத்தில் உள்ளது. நமக்கு மட்டும் ஏன் இந்த தலையெழுத்து? ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் உள்ள பல ஊர்களில் குடும்பமாக எல்லாரும் ஒன்றாக வாழ்கிறார்கள். ஆனால் நம் மாவட்டத்தில் உள்ள மகள்கள் மட்டும் தீபாவளியும் பொங்கலும் நல்ல நாட்களும் திருவிழாக்களுக்கு மட்டுமே இங்கு நம்மோடு இருக்கிறார்கள். அவர்கள் பிறந்த ஊர், அவர்கள் பிறந்த மண், அவர்களுடைய குடும்பம், அவர்கள் சாமி கும்பிட்ட கோவில் என்று அனைத்தையும் விட்டுவிட்டு வெளியூரில் இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் நில உரிமையாளர்களாக இருந்தும் வெளி மாவட்டங்களில் அது கௌரவமான தொழிலாக இருந்தாலும் மற்ற மாவட்டங்களில் உள்ள மற்றவர்களுக்கு பணியாட்களாகவே இருக்கிறார்கள். நில உரிமையாளர்களுக்கே இந்த நிலைமை என்றால் நம்முடைய தலையெழுத்து என்னவென்று சொல்வது? அதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் நம் மண்ணின் மைந்தர்களை நம் மாவட்டத்திற்கு திருப்பி கொண்டு வர வேண்டும். நம் மண்ணின் மைந்தர்களை நம்மோடு நம் குடும்பமாக ஒரே குடும்பமாக வாழ வேண்டும் என்றால் இங்கே சிப்காட் வளாகம் அமைய இருக்கிறது. அதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தொடர்ந்து இருக்கிறது. அதில் பெரிய பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து இங்குள்ள இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் தகுதியான இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை வழங்க கண்டிப்பாக நான் நடவடிக்கை எடுப்பேன். குடும்பத்தில் ஒருவருக்காவது ஒரு நல்ல வேலை தருமபுரி மாவட்டத்திலே அமைத்து கொடுக்க நான் பாடுபடுவேன். நிலுவையில் நிற்கும் நீர்ப்பாசன திட்டங்கள் எத்தனையோ உள்ளன. அதையெல்லாம் முடித்து வைக்கவும் அதற்கெல்லாம் ஒரு நல்ல வடிவம் கொடுக்கவும் எனக்கு நீங்கள் எல்லாம் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். பெண் கல்வி, பெண் பொருளாதார சுதந்திரம், பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு, இதற்காக முதல் ஆளாய் குரல் கொடுப்பேன். உங்களோடு தோள் நின்று தோள் நின்று என் சகோதரிகளாக என் தாய்களாக உங்களை எல்லாம் நினைத்து நம் குடும்பமாக அவர்களை எல்லாம் நினைத்து அந்த பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு என்னால் ஆன எல்லா முயற்சிகளையும் எடுப்பேன். அதற்கு அதுல ஒரு 100% என்னுடைய உழைப்பு இருக்கும், 100% என் பங்களிப்பு இருக்கும் என்பதை உறுதி செய்கின்றேன். இந்த மாவட்டத்தை பிடித்து ஆட்டிக் கொண்டிருக்கும் போதை பழக்கம், குடி பழக்கம், இதை ஒழிப்பதும் என்னுடைய முதல் வேலையாக, என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். ஏனென்றால் இந்த கடந்த 10-15 வருடங்களாக இங்கு வந்து கொண்டிருக்கிறேன். கடந்த ஒரு வார காலமாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறேன். நீங்கள் காட்டும் அன்பையும் பாசத்தையும் பார்த்து நெகிழ்ந்து போயிருக்கிறேன். நன்றி கடன் மறப்பது நன்றன்று. உங்களுக்கு என்னுடைய நன்றி கடனை என் சொல்லில் மட்டுமல்ல என் செயலிலும் காட்டுவேன். இதை நான் உறுதியாக இங்கு கூறுகின்றேன். இந்த குடிப்பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் நம் மாவட்டத்தை விட்டு விரட்டி இந்த மாவட்டத்தை நல்ல ஒளிமயமான முதன்மை மாவட்டமாக ஆக்குவதே என் குறிக்கோள் என்று கூறிக்கொண்டு ஐயாவின் பாதம் தொட்டு வணங்கி எல்லோருக்கும் நன்றி கூறி என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் என் கூட்டணி கட்சியில் உள்ள சகோதரர்களுக்கும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் பாட்டாளி சொந்தங்களுக்கும் என் சிங்க பெண்களுக்கும் என் சிங்க குட்டிகளுக்கும் என் சிங்க தம்பிகளுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் குடும்பத்தில் ஒருவத்தியாய் உங்கள் மகளாய் என்னை பாவித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு தாழ்மையோடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கடத்தூர் ஒடசல்பட்டி கூட்டோடிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பிரம்மாண்டமான கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது கௌரவ தலைவர் மிக சுருக்கமாக பேசினார். இப்பொழுது எனக்கு முன்னாலே உங்களுடைய வெற்றி வேட்பாளர் முனைவர், அதாவது டாக்டர் சௌமியா அன்புமணி இந்த கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு நீங்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமென்று நான் கேட்டுக்கொள்ள வந்திருக்கின்றேன். உட்காருமா. அவர் உங்களுடைய மகளாக, அவரை உங்களுடைய தங்கைகளாக, உங்களுடைய தமக்கையராக நீங்கள் ஏற்று கருதி, நீங்களெல்லாம் பக்கத்தில் இருக்கிற, இந்த பக்கத்தில் இருக்கிற ஆண்கள் உங்களுடைய சகோதரிகளாக, சகோதரியாக நீங்கள் அவரை ஏற்று எந்த அளவுக்கு பாசத்தோடு நீங்கள் பணியாற்றுவீர்களோ அந்த அளவு பாசத்தோடு பணியாற்றி அவரை வெற்றி பெறச் செய்யும் போது நீங்கள் உங்களுக்கு ஏற்பட போகின்ற அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி வெள்ளத்திலே நீங்கள் எல்லாம் நீந்துவதற்கு காத்திருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நாள் ஜூன் 4, ஜூன் 4 தானே, ஜூன் 4 அந்த நாளிலே எங்கோ பார்த்தாலும் தருமபுரி மாவட்டத்திலே எங்கள் வேட்பாளர் சௌமியா அன்புமணி வெற்றி பெற்று விட்டார் என்று நீங்கள் எல்லாம் கூத்தாட வேண்டும். கூத்துன்னா சாதாரண கூத்தல்ல, ஆனந்த கூத்து. ஆனந்த கூத்து ஆடுகின்ற நாள் ஜூன் 4. அதனாலே அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்தால் நான் இந்த தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு, இந்த மக்களுக்கு நான் என்னென்ன செய்வேன் என்று அவர் இங்கே சுருக்கமாக சொன்னார். ஆனாலும் அவருக்கு ஒரு மணி நேரம் கொடுத்தால் விளக்கமாக பேசுவார், விளக்கமாக சொல்லுவார். ஏனென்றால் அவர் டாக்டர் பட்டம் பெற்றவர், முனைவர். உங்களுக்காக, இந்த மக்களுக்காக நான் ஆரம்ப காலத்திலிருந்து இந்த மக்களை, தருமபுரி மக்களை, இந்த மண்ணை, இந்த மண்ணின் வாசனையை உணர்ந்தவன் நான். உங்களுக்காக நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, இந்த தருமபுரி மாவட்டத்திலே நான் பிறக்கவில்லையே என்று ஏங்கியதுண்டு. ஒரு காலத்திலே இந்த மாவட்டத்து மக்கள் வறுமையிலே, மிக கொடிய வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது மழை இல்லாமல் கத்தாழை விளையும், பெரிய கத்தாழை. அந்த கத்தாழையை வெட்டி நசுக்கி கயிறாக்கி கயிறு திரித்து சந்தையிலே கொண்டு போய் விற்று சாமை வாங்கி கொள்ளு வாங்கி வந்து, அந்த காலத்து பாஷையில் சொல்லணும்னா வயிற்றை கழுவுவார். அப்பொழுதெல்லாம் எனக்கு அவ்வளோ கோபம் வரும்.
கத்தாழை வாழும் பூமியடா இது, என்னடா பூமி இது, என்னடா நாடு, என்னடா ஆட்சி என்றெல்லாம் கோபப்பட்டு கத்துவேன் அந்த காலத்தில்.
ஐயா அந்த சாமி சோறு கொள்ளு ரசம் கொடுங்க.
அப்படி ஆமாம், எங்கள் மக்கள் தான் சாம சோறு கொள்ளு ரசம் சாப்பிடணுமா, நீங்கள்லாம் பொன்னி அரிசியும் விதவிதமான பதார்த்தங்களும் நீங்கள் சாப்பிடணுமா, களை எடுக்கிறதுக்கு எங்கள் பெண்கள் தானே? ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் உங்களுடைய உழைப்பு, உங்கள் குழந்தைகளை நீங்கள் நேசிப்பது, படிக்க வைப்பது. படிக்க வைத்து விட்டீர்கள், ஆனால் அவர்களுக்கு வேலை வேண்டுமே. அந்த வேலை கிடைக்க சிப்காட் வர உங்களுடைய ஒவ்வொரு வீட்டில் ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ வேலை கிடைக்க சாமி அன்புமணி பாடுபடுவார், அன்புமணியும் பாடுபடுவார். இதுதான் எல்லோரும் படிக்க வேண்டும், ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கிடைக்க வேண்டும். அடுத்தது சொன்னார்கள், இந்த தண்ணி, குடி தண்ணீர், குடி தண்ணீர் கூட கொடுக்காத நாடு அரசு இங்கே நடந்து கொண்டிருந்தது. எனக்கு வந்ததே கோபம். எல்லோரையும் திரட்டி பெரிய பெரிய போராட்டங்கள். அதிலே
தொப்பூர்லேருந்து ஒசூர் வரை மனித சங்கிலி, தொப்பூர் முதல் ஒசூர் வரை மனித சங்கிலி
ஆமாம், என்ன, தொப்பூரிலிருந்து ஓசூர் வரை மனித சங்கிலி போராட்டம்.
பிரம்மாண்டமான மாநாடு.
ஆமாம், பிரம்மாண்டமான மாநாடு. தண்ணி கொடுக்கறியா இல்லையா, கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க அப்படின்னார் கலைஞர். அதெல்லாம் பொறுக்க முடியாதுங்க. உடனே மணி மணி கொஞ்சம் சொல்லுங்க உங்கள் டாக்டர்கிட்ட அப்படின்னாரு. அவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாருங்க இந்த விஷயத்தில். அப்புறம் வேற வழி இல்லாமல் தான் அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தோம். இப்போ நீங்கள் குடிக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர் அது என்னுடைய போராட்டத்தினாலே நம்முடைய போராட்டத்தினாலே வந்தது. திமுக ஆண்டது, அதிமுகவும் ஆண்டது. இப்பொழுது ஆட்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். குடிக்க தண்ணீர் அந்த காலத்தில் நம்ம மக்கள் முன்னோர்கள் வழிபோக்கன் போனால் வந்து திண்ணையில் உட்காருவோம், கொஞ்சம் தண்ணி கொடுமா, இருப்பா தண்ணி வேணாம் மோரே கொடுக்குறேன்ட்டு உள்ளே போய் மோர் கொண்டு வந்து கொடுக்குற அந்த பண்பாடு நாகரிகம் உள்ள மக்கள் நாம.
காலப்போக்கில் தண்ணியே இல்லை. கீழே என்ன தண்ணி இருக்குது? ஃப்ளோரைடு என்ற நச்சு விஷம் கலந்த தண்ணீர் கீழே ஃப்ளோரைடு. இந்த ஃப்ளோரைடு கலந்த தண்ணியை குடிக்கிறதுனால நம்முடைய எலும்பெல்லாம் பாழாகி கெட்டு போய், இதையெல்லாம் கொண்டு போய் அந்த படத்தையெல்லாம் அங்கே காட்டி, டெல்லியில் காட்டி, இங்கே தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு காட்டி, இப்படியெல்லாம் என் மக்கள் இருக்கிறாங்க, இந்த ஃப்ளோரைட் தண்ணி குடிச்சு ஃப்ளோரோசிஸ் என்ற நோய் வந்து இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, கால் கை முடமாகி கிடக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் கலைஞருக்கு கொஞ்சம் மனம் இறங்கி இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தோம். அது போதாது, அது ஒவ்வொரு வீட்டுக்கும் வரணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு குழா, அதில் நல்ல தண்ணி, காவிரி தண்ணி, ஒகேனக்கல் தண்ணி வரணும். அது ரெண்டாவது திட்டம், ரெண்டாவது கூட்டு குடிநீர் திட்டம். இப்போ கேட்டால் வருது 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 வருது, எங்கேருந்து வருது? ஜப்பான்லேருந்து வருது வருது வருது, ஜப்பான்லேருந்து வருதும். என்ன வருது? பணம் வரணும் வரணும் வரணும், அங்கே இருந்து வரணும். எங்கே இருந்து? ஜப்பான்ல இருந்து கடன் கேட்டிருக்கிறோம், கடன் கேட்டிருக்கிறோம். இங்கே விற்கிற சாராயத்தில் விற்று காசு கொடுக்குறாங்க, அந்த பணம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சுன்னு கேட்குறேன். அங்கே அவங்ககிட்ட கடன் கேட்டிருக்கீங்க, ஜப்பான்காரங்கிட்ட கூட்டுறவு வங்கியில் அவன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். அதில் எவ்வளவு நீங்கள் எவ்வளவு பணம் மீதி நீங்கள் சொல்லுங்க, மீதியை சொல்லுங்க. என்ன நடக்க போகுதோ? எப்படி தண்ணி வந்தால் சரிதான், எப்படியோ தண்ணி வந்தால் ஒவ்வொரு வீட்டு குழாயிலேயும் தண்ணி வர வேண்டும். குடிக்கிற தண்ணி, காவிரி தண்ணி, நல்ல தண்ணி. இங்கேருந்து ராமநாதபுரம் கொண்டு போனீங்களே தண்ணி, ராமநாதபுரம் எவ்வளோ தூரம் இருக்கு? எவ்வளோ தூரம் இருக்கு மணி? 360 கிலோமீட்டருக்கு தண்ணி கொண்டு போனீங்களே. இது வழியாக தானே, தரும வழியாக தானே இந்த காவிரி ஓடுது. இந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்காம அவ்வளோ ராமநாதபுரம் கொண்டு போறீங்களே. கேட்டவன் இந்த ராமதாஸ், போராடினவன் இந்த ராமதாஸ். இனி உங்க பிள்ளைகளுக்காக, உங்க குழந்தைகளுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக போராட ஒரு பெண்மணியை தயார் செய்து அவரை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறோம்.
உங்கள் வீட்டு பெண்ணு நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் தான் நிறைய ஒவ்வொரு பெண்ணும் 100 ஓட்டு வாங்கி கொடுக்கணும். ஏன்னா பெண்கள் ஓட்டு அதிகம், பெண்கள் ஓட்டு அதிகம், ஆண்கள் ஓட்டு குறைவு. நீங்கள் மெஜாரிட்டி, நாங்கள்லாம் மைனாரிட்டி. ஆமாம், நீங்கள் மெஜாரிட்டியாக இருக்காங்க. பெண்கள் மனசை வச்சா எல்லாமே நடக்கும். ஆவதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே, ஆவதெல்லாம் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே, அவதும் பெண்ணாலே, ஆவதெல்லாம் பெண்ணாலே, அழிவதெல்லாம் அதை நான் சொல்ல மாட்டேன். அதை சொல்றதுக்கு வீரன் வந்திருக்கிறான். வீரன் யார் வந்துக்கிறான்? வீரன் வந்துக்கிறான். நெப்போலியன் போய் வீரன் வந்து விட்டான். அதனால இந்த மாவட்டத்தில் மக்களை நான் நேசிக்கிறேன். ஆனால் ஒன்றை மட்டும் நான் நேசிக்கவே இல்லை. என்னன்னா, பெண் குழந்தை பிறந்ததும் எங்கேயோ கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டு வர்றது எவ்வளோ பாவம். நாம் வணங்குற கடவுளெல்லாம் எல்லாம் பெண் தெய்வங்கள் இல்லையா? பெண் தெய்வங்கள் தானே. அங்கே போய் இப்படி வணங்குறிய பெண் தெய்வங்கள் முன்னாலே. ஆனால் அந்த பெண் குழந்தை பிறந்ததுன்னா தொட்டிலில் போட்டு. அடுத்ததான் ஜெயலலிதா பார்த்தது, நீங்கள் வந்து குப்பைத்தொட்டில் போடாதீங்க, கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு தொட்டில் வைக்கிற, அதில் போட்டுருங்க, நான் வளர்த்துக்கிறேன். அதே மாதிரி தொட்டில் வச்சாங்க வந்து. ஆனால் இப்போ அந்த பழக்கம் இங்கே இந்த மாவட்டத்தில் குறைஞ்சிருக்குது. அதனால தான் இப்போ நான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் என்கிட்ட வருவோம், வர கட்சிக்காரங்கிட்ட உனக்கு எத்தனை குழந்தைடா? ஒரு பெண்ணு ஒரு பையனும். ஏய், பெண்ணுன்னு சொன்னால் பெண்ணுன்னு சொல்லக்கூடாது, பெண் தெய்வம்னு சொல்லணும். என்ன சொல்லுங்க? பெண் தெய்வம். அப்புறம் ஒரு பாட்டை சொல்லி கொடுப்பான் உனக்கு. கோயில்கள் எதற்கு? நீங்களும் சொல்லுங்க, கோயில்கள் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. அந்த பெண் குழந்தையினுடைய சிரிப்பு காலையில் எழுந்து அதை பார்த்தா அந்த புன்னகையே அந்த சிரிப்பே போதுமடி. அன்னையை பூரா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு அவனை பாட சொல்லுவேன் அந்த பாட்டை. இன்னொன்று சொல்லுவேன், இந்த வானத்தில் இருக்கிற நிலா அது சின்னது, வானத்து நிலா சின்னதடி, உன்னிடம் வெளிச்சம் கேட்குதடி. யார்கிட்ட? பெண் குழந்தைகிட்ட வெளிச்சம் கேட்குதான். எது? நிலா. நிலா. இது நான் முத்துக்குமார் எழுத ஒரு பாட்டு. இதெல்லாம் சொல்லி அனுப்புவோம், பாட சொல்லி. எதுக்கு சொல்கிறேன்னா, 19 வயசுக்கு மேலே போனால் பெண் தெய்வம் தேவதை ஆயிடுறான்.
அந்த பெண்ணை நல்லபடியாக குடிக்காதவனுக்காக பார்த்து கொடுத்து நல்லா வாழ்ந்து பேரம்பேத்தி கொள்ளு பேரம்பேத்தி. இப்போ எனக்கு 85 வயசு, 6 கொள்ளு பேத்தி கொள்ளு பேரன் எனக்கு இருக்கிறாங்க. போன மாதம்தான் ஒரு கொள்ளு பேத்திக்கு ஒரு வயசு ஆச்சு. அதுக்கு ஒரு பேர் வைக்கிறது ஒரு வயசு ஒரு வருஷம் ஆனது கொண்டாடுவோம்ல, கொண்டாடணும். அந்த கொள்ளு பேத்தி இப்போ வந்து யாருக்கு ஓட்டுன்னா மாமா மாமா அது ஓட்டு கேட்குது. இப்போ வந்து கொள்ளு பேத்தி, அவன் கொள்ளு பேத்தி, 6வது கொள்ளு பேத்தி பேர. அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி எனக்கு கிடைக்கிற மாதிரி இந்த கிடைச்ச சந்தோஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் தாய்மார்களுக்கு கிடைக்கணும். நீங்கள் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எடுக்கிற அளவுக்கு உங்கள் வாழ்நாள் நீண்டு இருக்கும், நீளணும், நீங்கள் வாழணும். அதற்காக தான் நாங்கள் பாடுபடுகிறோம். அதனால் எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு பொண்ணு, நீங்கள் பொண்ணான வாக்குகளை பொய் சொல்லி நான் வாங்குகிறேன் சொல்லுவானுங்க. பொன்னான வாக்குகளை மனசுக்குள்ள சொல்லுவான். பொய் சொல்லி தான் நான் சொல்கிறேன், மனசு சொல்லுது, அவனுடைய மனசை சொல்லுது, ஐயோ பொய் சொல்கிறேன் இன்னைக்கு மட்டும் சொல்லிடுறேன். அட அண்டப்புழுகு ஆகாச புழுகா, நீ எப்பொழுதும் இதை சொல்லித்தரடா, நீ ஓட்டு வாங்குற பொன்னான வாக்குகள்னு. ஆமாம், உயிரினும் மேலான வாக்கு, அது வேற கூட சேர்த்துக்குவோம். அதனால் நீங்கள் அருமையான மக்களே, எம் மக்களே, எம் மக்கள் நீங்கள், எம் மக்களை நீங்கள் இந்த உங்கள் வீட்டு உண்மையிலேயே உங்கள் வீட்டு பெண். எவனோ ஒரு பொய்யா சொல்லுவான், ஆமாம் உங்கள் வீட்டு பெண்ணான இந்த முனைவர் சௌமியா அன்புமணியை நீங்கள் ஜூன் 4ஆம் தேதி வெற்றி பெற்று நீங்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு மாம்பழத்தில் வாக்களித்து, நான் இது வரைக்கும் மாம்பழத்துக்கு போட்டதில்லை, ஆனால் இந்த தரம் சௌமியா அன்புமணிக்காக நாங்கள் ஓட்டு போடுறோம். எங்கள் வீட்டு பொண்ணு, எங்கள் வீட்டுக்கு பொண்ணு முதல் முறையாக நான் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறேன். இப்படி பல பேரை நீங்கள் மாற்றணும். அதுலேயும் பெண்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா மகா சக்தி வாய்ந்தவர்கள் யார் சொல்லுங்களேன், நாங்கள் தான் சொல்லுங்க. ஆமாம், மகா சக்தி வாய்ந்தவர்கள் நீங்கள். ஆமாம், நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. அந்த வகையில் மறுபடியும் வெற்றி விழாவின் போது இதே இடத்துல வந்து இந்த கூட்டுரோடில் வந்து தளத்தூர் ஒடசல்பட்டி கூட்டுரோடில் வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம். நான் கட்டாயம் வந்து உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.